அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு புறப்பொருள் வெண்பா மாலை. புறப்பொருள் வெண்பா மாலை எழுதினவர் ஐயனாரிதனார். இது நம்ம எந்த புக்ல இருந்து பார்க்குறோம் அப்படின்னா திருஞான சம்பந்தர் புக்ல இருந்து பார்க்க போகிறோம். புறப்பொருள் வெண்பா மாலையின் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்றுள்ள கடவுள் ஆனைமுகன், சிவபெருமான், கலைமகள். இப்போ புறப்பொருள் வெண்பா மாலை இருக்குது, அதில் கடவுள் வாழ்த்தில் எந்தெந்த கடவுளை பற்றி ஐயனாரிதனார் எழுதியிருக்காருன்னு பார்த்தோன்னா ஆனைமுகன் பற்றியும் சிவபெருமான் பற்றியும் கலைமகள் பற்றியும் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, நடையூறு சொல்மடந்தை நல்குவது நம்மேல் இடையூறு நீங்குவதும் எல்லாம் என்பது புறப்பொருள் வெண்பா மாலையில் இடம்பெற்ற ஆனைமுகன் வாழ்த்து. இப்போ புறப்பொருள் வெண்பா மாலையில் விநாயகர் பற்றி, சிவபெருமான் பற்றி, கலைமகள் பற்றி எழுதியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு விநாயகர் பற்றின கடவுள் வாழ்த்து என்னன்னு பார்த்தோன்னா, நடையூறு சொல்மடந்தை நல்குவது நம்மேல் இடையூறு நீங்குவது எல்லாம் அப்படிங்கிறது விநாயகர் பற்றி தொடங்குற கடவுள் வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நடையூறு சொல்மடந்தை நல்குவது நம்மேல் இடையூறு நீங்குவதும் எல்லாம் அப்படிங்கிறது தொடக்கம், விநாயகர் கடவுள் வாழ்த்தோட தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண் மூணாவது பாயிண்ட்டு, கண் அவனை காண்க, இரு காது இரு காது அவனை கேட்க, வாய் பண்ணவனை பாட பதம் சொல்க அப்படிங்கிறது புறப்பொருள் வெண்பாமாலையில் இடம்பெற்ற சிவபெருமான் வாழ்த்து. கண் அவனை காண்க, இரு காது அவனை கேட்க, வாய் பண்ணவனை பாட பதம் சொல்க என்பது புறப்பொருள் வெண்பாமாலையில் இடம்பெற்ற சிவபெருமான் வாழ்த்து. நான்காவது பாயிண்ட்டு, தவள தாமரை தாதார் கோயில் அவளை போற்றுதும் அருந்தமிழ் குறித்தே என்பது புறப்பொருள் வெண்பாமாலையில் இடம்பெற்ற கலைமகள் வாழ்த்து. தவள தாமரை தாதார் கோயில் அவளை போற்றுதும் அருந்தமிழ் குறித்தே என்பது புறப்பொருள் வெண்பா மாலையில் இடம்பெற்ற கலைமகள் வாழ்த்து. அஞ்சாவது பாயிண்ட்டு, புறப்பொருள் வெண்பா மாலையின் சிறப்பு பாயிரம். இப்போ புறப்பொருள் வெண்பா மாலையோட கடவுள் வாழ்த்து பற்றி நாலு பாயிண்ட் பார்த்தோம். அஞ்சாவது பாயிண்ட்டு சிறப்பு பாயிரம் என்னன்னு பார்த்தோன்னா, மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனிவரன் தன்பால் தந்தமிழ் தாவின்று உணர்ந்த துன்னரும் சீர்த்தி தொல்காப்பியன் முதல் பன்னிரு புலவரும் பாங்குற பகர்ந்த பன்னிரு படலமும் பழிப்பின்றி உணர்ந்தோன் ஓங்கிய சிறப்பின் உலகம் முழுது ஆண்ட வாங்குவில் தடக்கை வானவர் மருமான் ஐயனாரிதன் அகலிடத்தவர்க்கு மையறு புறப்பொருள் வலாலின்றி விளங்க வெண்பா மாலை என பெயர் நிறுகி பண்புற மொழிந்தனன் பான்மையின் தெரிந்தே. இதுதான் புறப்பொருள் வெண்பா மாலையின் சிறப்பு பாயிரம். இன்னொரு டைம் படிக்க மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனிவரன் தன்பால் தண்டமிழ் தாவின்றி உணர்ந்த துன்னரும் சீர்த்தி தொல்காப்பியன் முதல் பன்னிரு புலவரும் பாங்குற பகர்ந்த பன்னிரு படலமும் பழுப்பின்றி உணர்ந்தோன் ஓங்கிய சிறப்பின் உலகம் முழுதும் ஆண்ட வாங்குவில் தடக்கை வானவர் மருமான் ஐயனாரிதன் அகலிடத்தவர்க்கு மையறு புறப்பொருள் வலாலின்றி விளங்க வெண்பா மாலை என பெயர் நிறுகி பண்புற மொழிந்தனன் பான்மையின் தெரிந்தே. இதுல ஐயனாரிதனோட மரபு என்னன்னு பார்த்தோம்னா சேர மரபு. புறப்பொருள் வெண்பா மாலை எழுதிய ஐயனாரிதனாரோட மரபு சேர மரபு. ஏழாவது பாயிண்ட்டு, அகத்தியரிடம் தமிழ் கற்றவர்கள் பன்னிருவர். அகத்தியர்கிட்ட தமிழ் கற்றவங்க பன்னிருவர். இந்த பன்னெண்டு பேரும் சேர்ந்து தான் பன்னிரு படலம் அப்படிங்கிற நூலை எழுதுனாங்க அப்படின்னு மேலே சிறப்பு பாயிரத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தோன்னா தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், துராலிங்கன், செம்பூச்சேய், வையாபிகன், வாய்ப்பியன், பனம்பாரன், கலாரம்பன், அவிநயன், காக்கைப்பாடினி, நச்சத்தன், வாமனன். இவங்க எல்லாரும் வந்து அகத்தியர்கிட்ட தமிழ் கற்ற பன்னிருவர். இந்த பன்னெண்டு பேரும் சேர்ந்து தான் பன்னிரு படலம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதன்மையானவர் யாருன்னா தொல்காப்பியர். அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தொல்காப்பியர் கொடுத்துருக்காங்க. தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், துராலிங்கன், செம்பூட்சை, வையாபிகன், வாய்ப்பியன், பனம்பாரன், கலாரம்பன், அவிநயன், காக்கைப்பாடினி, நச்சத்தன், வாமனன் இவங்க பன்னிரெண்டு பேரும் அகத்தியர்கிட்ட கல்வி கற்றவங்க. நெக்ஸ்ட்டு சிறப்பு பாயிரத்தின் உறுப்பு உறுப்புகள் அப்படின்னா மொத்தம் சிறப்பு பாயிரம்னா எவ்வளோ இருக்கும்? பதினொன்று இருக்கும். அந்த சிறப்பு பாயிரத்தோட உறுப்புகள் என்னன்னு பார்த்தோன்னா ஆக்கியோன் பெயர். ஃபஸ்ட்டு நூல் எழுதுனவங்களோட பேர் ஐயனாரிதன். நூல் எழுதுனவங்களோட பேர் ஐயனாரிதன். வழி பன்னிரு படலம். இது ஒரு வழிநூல். எந்த நூலை வச்சு வந்திருக்குன்னு பார்த்தோன்னா பன்னிரு படலம் அப்படிங்கிற நூலை வச்சு எழுதியிருக்காங்க. இந்த பன்னிரு படலம் எழுதுனவங்க தொல்காப்பியரோட மாணவர்கள் பன்னிரெண்டு பேர் சேர்ந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. எல்லை வடவேங்கடம் தென்குமரி அகத்தது. எல்லை வடவேங்கடம் தென்குமரி அகத்தது. நான்காவது பாயிண்ட் நூற்பொருள் சாரி நூற்பெயர் வெண்பா மாலை. இந்த புக்கோட பேர் என்னன்னு பார்த்தோன்னா வெண்பா மாலை. யாப்பு தொகை விரி. புறப்பொருள் வெண்பா மாலை நூலோட யாப்பு என்னன்னு பார்த்தோன்னா தொகை விரி. நுதலிய பொருள் எதுனா புறப்பொருள். நுதலிய பொருள் புறப்பொருள். கேட்போர் கற்று வல்லோர். கேட்போர் கற்று வல்லோர். பயன் விளங்க உணர்த்துதல். இது எல்லாரும் தெளி தெளி சாரி தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறது தான் இதோட பயன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்பதாவது பாயிண்ட் காலம் ஐயனாரிதார் ஐயனாரிதனாரின் காலம், களம் வந்து ஐயனாரிதனாரின் அவைக்களம், காரணம் ஏற்புடையவற்றை ஆராய்ந்து குற்றமற்ற புறப்பொருள் இலக்கணத்தை கூறுதல். காரணம் ஏற்புடையவற்றை ஆராய்ந்து குற்றமற்ற புறப்பொருள் இலக்கணத்தை கூறுதல். இதுவரைக்கும் நம்ம வந்து புறப்பொருள் வெண்பா மாலையோட அறிமுகம் பார்த்துருக்கோம். நூல் வந்து யார் எழுதுனாங்க, அது எங்கே எழுதினாங்க, அது சிறப்பு பாயிரம், அதோட கடவுள் வாழ்த்து, இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்து வர வீடியோவில் ஒவ்வொரு திணையை பற்றியும் வரிசையாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.